நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால், பணம் படைத்தவராக்கும் மன்மத மேடும் மனதை தொட்டவர்களும் திருமணம். இதான் தலைப்பு. நம்ம பணம் படைத்தவராக்கக்கூடிய திருமணம் ஆன பிறகு ஒரு சில பேர் நான் திருமணம் ஆன பிறகு மிகப்பெரிய பணக்காரன் ஆயிட்டேன் அப்படிங்கிறாங்க. பாசமா, அன்பா, காதலா, காதல் தோல்வியா, திருமணம் நல்லபடியாக நடந்துருக்குமா, திருமணம் நடக்குமா, திருமணமாகி பிரியுமா, திருமணமாகி வாழ்க்கை துணை இறக்குமா, இல்லை திருமணமே நடக்காமல் இருக்குமா அப்படிங்கிற கொலாபரேஷன் எல்லாத்தையும் வச்சு தெளிவாக நீங்கள் பார்க்க போகிறோம். திருமணத்தை பற்றி பணம் படைத்தவராக்கும் மன்மத மேடும் மனதை தொட்டவர்களும் திருமணம். திருமணத்தை பற்றி எல்லாம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம கையை பொறுத்தவரையிலும் என்னென்ன ஒரு சின்ன சின்ன மேட்டரை எல்லாமே நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இது. நல்லா ஒரு ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு புரியலன்னா திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய புரிஞ்சிடும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? இப்போ மன்மத மேடு அப்படின்னா இந்த சுண்டு விரல் இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இந்த கோடு வருது இல்லையா, இதுல இருந்து இந்த இருதய ரேகை வருது பாருங்க. இருதய ரேகைக்கும் இந்த சுண்டு விரல் கோட்டுக்கும் உள்ள புதன் மேட்டு சைடில், புதன் மேட்டு ஓரத்தில் இருக்கக்கூடியதான் மன்மத மேடுன்னு சொல்றோம். சரிங்களா? இந்த மன்மத மேட்டில் எத்தனை ரேகைகள், சின்னதோ பெருசோ, எத்தனை கோடுகள் உள்ளதோ அத்தனை பேர் உங்கள் மனதை தொட்டவர்கள், மனதில் வருடியவர்கள். பாசமாக இருக்கலாம், அன்பாக இருக்கலாம், காதலாக இருக்கலாம், தொடர்பாக இருக்கலாம். உங்களுடைய மனதில் பதிந்தவர்கள். அவர்களால் நீங்கள் எப்படியெல்லாம் பணம் படைத்தவராக போகிறீர்கள் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். இது திருமணத்தையும் குறிக்கும். இந்த ரேகை வர்றதுல திருமணத்தையும் குறிக்கும். திருமணமா, காதலா, பாசமா, இல்லை தொடர்போட முடிஞ்சு போயிருமா, காதல் தோல்வியா, திருமணம் வரைக்கும் வந்து நின்று போயிருமா அப்படிங்கிற எல்லா விவரத்தையும் இதுக்குள்ளதான் இருக்கு. நம்மளுடைய வாழ்க்கையினுடைய தொடர்புகள், மன்மத மேடு, ஆசை மேடு. இந்த புதன் வந்து ஆசை, சுறுசுறுப்பு, ஸ்மார்ட்டு, அதுக்கு ஓரத்தில் இருக்கக்கூடியதான் நம்மளுடைய தார ரேகைன்னு சொல்லுவோம், ஐக்கிய ரேகை, பாச ரேகை, மன்மத ரேகை. இது எல்லாமே இது சொல்லக்கூடிய பேர்கள் தான் வேற. சரிங்களா? இப்போ இதில் எத்தனை கோடு வருதோ அத்தனை உங்களுக்கு மனதில் பட்டவர்கள். மனசுல பட்டாதான் அதில் ரேகையே வரும். ஒண்ணுமே இல்லை, தொடவே வேண்டியதில்லை. மனசுல ரொம்ப நாள் நினைச்சுக்கிட்டே இருந்தோம்னா, ஒரு பெண்ணை ஒரு ஆண் மனதில் நினைத்தால் அவருக்கு அந்த ரேகையாகப்பட்டது வந்துவிடும்.
பாசம், காதல். ரொம்ப நாளா இப்போ ஒரு பாசம்னா ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி, அண்ணன் தம்பி மாதிரி ரொம்ப பேச்சு வாக்கில் ரொம்ப நல்லா பழகிறோம்னாலும் அந்த ரேகை வந்துடும். காதலோடு தொடர்பு கொண்டாலும் அந்த ரேகை வந்துடும். திருமணத்தில் முடிவதும் ஒரு ரேகை வந்துடும். ஆக மொத்தம் இதில் 90% இந்த இதில் காணக்கூடியது 90% காதல், அன்பு. மித்த 10% இருக்குதுங்களா, இது பாசமாகவும் இருக்கலாம். சரிங்களா? டோட்டலி இது வந்து பேரே மன்மத மேடு. இதுக்கு பேரு மன்மத மேடு. இந்த மன்மத மேட்டில் காணப்படக்கூடிய ரேகைகள் எல்லாமே உடலும் உடலும் சேரக்கூடிய அமைப்பு. ஒரு ஆணாக இருந்தால் பெண், பெண்ணாக இருந்தால் ஆண். அதாவது எதிர்பார்த்து வரக்கூடியதான் அன்பு. உங்களுக்கு தெரியாத விஷயம் இல்லை, நான் புதுசாக எதுவும் சொல்ல போறதில்ல, இருக்கிறத விளக்குகிறேன். நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா? வழிகாட்டுறேன் உங்களுக்கு. இப்போ இந்த ரேகை எல்லாமே அன்பு அப்படின்னா எதிர்பார்த்து ஒரு எதிர்பாலினத்துக்கிட்ட எதிர்பார்த்து வரக்கூடியது அன்பு. காதல் அவங்க மேல இருக்கிற ஒரு பிரியம், ஒரு பாசம், அவங்கள்ட்ட நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு இணைப்பு, பிணைப்பு. அதாவது குழந்தை குழந்தை கிடைக்குது இல்லையா, ரெண்டு பேரும் சேரும்போது குழந்தை கிடைக்குது. அந்த சந்தோஷம், அந்த இன்பம் எதிர்பார்த்து வரக்கூடியது இந்த மன்மத மேட்டில் காணப்படக்கூடிய ரேகைகள். பாசம், ரொம்ப பரிவு. நம்ம தங்கச்சி, நம்ம அக்கா, அவங்கள்ட்ட அவங்களுக்கு நம்ம கொடுக்குறோம், அவங்க நம்ம கொடுக்குறாங்க, வாங்கிக்கிறோம். ரொம்ப பாச பிணைப்பாக இருந்தாலும் இந்த ரேகை வந்துடும். நல்லா புரிஞ்சுங்க. 90% காதல், அன்பு தொடர்பை குறிக்கக்கூடியது. இதில் அன்போட தொடர்பும் வந்துடும். இந்த அன்புக்கு அப்புறம் தொடர்பும் வந்துடும். காதல், அன்பு, தொடர்பு. இந்த 10% பாசத்தை குறிக்கக்கூடியது. நல்லா கவனிச்சுங்க. இதுல வந்து ஒரு சின்னதா முதல்ல ஒரு கோடு வருது சார். ஒரு முதல்ல இது இருதய ரேகைன்னு வச்சுப்போம். இது வந்து சுண்டு விரலோட கோடு. இதுல முதல்ல ஒரு சின்ன ஒன்று ஒரு கோடு வருது. அப்போ 18லேருந்து 21க்குள்ள உங்களுக்கு ஒரு லவ் வந்துருச்சு, லவ் வந்து ஃபெயிலியர் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் நீளமாக ஒரு ரேகை வந்து ஒரு எடுத்துக்காட்டு தான் சொல்றேன், இது பொதுவான பலன் மட்டுமே. உங்க கையில எப்படி வேண்டும் என்றாலும் இருக்கலாம். இதை வச்சு மேட்ச் பண்ணி நீங்க பார்த்துக்கணும், சரிங்களா? ஒவ்வொரு கைக்கும் மாறுபடும். உங்களுக்கு உங்க கை எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? நீங்க இப்படிதான் இருக்கணுங்கிறது இது ஒரு மாதிரி எடுத்துக்காட்டு, ஒரு பொதுவான பலன் மட்டுமே. சின்ன ரேகையா இருந்தா காதல் தோல்வின்னு எடுத்துக்கலாம், சரிங்களா? அதுக்கப்புறம் நீளமா இருந்ததுன்னா திருமணத்தை குறிக்கக்கூடிய வயது. இது வந்து ஒரு 25, 23 டு 25. அதுக்கப்புறம் இன்னொரு ரேகை இதே அளவில் அப்படி இருக்கு சார் அப்படின்னா இன்னொரு திருமணம் நடப்பதற்கு வாய்ப்புண்டு. இந்த திருமணம் ஒன்று ஃபெயில்ட் ஆயிருக்கணும், ஒன்று வாழ்க்கை துணை மரணம் அடைந்திருக்க வேண்டும், இல்லைன்னா குழந்தை இல்லாமல் இருக்கணும். சம்திங், ஏதோ ஒரு சம்திங்னால இந்த இன்னொரு தாரம் தென்படுகிறது. இன்னொரு தாரம், ரெண்டு ஒரே நேரத்தில் ரெண்டு ரேகை ஒரே மாதிரி இருந்ததுன்னா தாரம்னு சொல்லிட்டான், சரிங்களா? அதுக்கப்புறம் இன்னொரு ரேகை வருது. இது வந்து தொடர்பு.
இது எப்படி சார் தாரமா தொடர்பா காதல் தோல்வியான்னு கண்டுபிடிக்கிறதுனா ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். எப்படி பார்க்கணும்? மித்த ரேகையை பார்க்கணும், மித்த மேட்டை பார்க்கணும். முதல்ல வந்து சுக்கிர மேட்டை பார்க்கணும் சார். சுக்கிர மேட்டில் இந்த மாதிரி செல்வாக்கு ரேகைகள் இருந்தால் அவங்களுக்கு செல்வாக்கு நிறைய இருக்கும், தொடர்புகள் நிறைய இருக்கும், ஆசை நிறைய இருக்கும், காதல் நிறைய இருக்கும். இந்த செல்வாக்கு ரேகை நல்லா இருந்ததுன்னா காதலிக்க பிறந்தவர்கள், காதல்ல சந்தோஷமா இருக்கக்கூடியவர்கள் நினைச்ச சுக்கிரமேடு. அதே மாதிரி சந்திரமேட்டை பார்க்கணும். சந்திரமேட்ல இருந்து ரேகை போய் இப்போ ஒரு விதி ரேகை வருது சார். சந்திரமேட்ல இருந்து ஒரு ரேகை போயிட்டு விதி ரேகையை தொடாம கொஞ்சம் தூரம் போய் நிற்கிது. அப்ப முதல்ல வர்றது காதல் தோல்வி. இது காதல், சந்திரன்ல இருந்து போச்சுனாவே அது காதல்னு அர்த்தம். இது தொடாம இருந்ததுன்னா காதல் தோல்வி, காதல் தோல்வியில முடிஞ்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இது போய் தொட்டுருச்சுன்னா அதுக்கப்புறம் வர்றது திருமணம். இந்த தொட்டுருச்சுன்னா இல்லைன்னா வந்து சந்திரமேட்ல இருந்தே இந்த விதி ரேகை போச்சுனாலும், சந்திரமேட்ல இருந்து விதி ரேகை போச்சுன்னா ஜாதி விட்டு மதம் விட்டு காதல் திருமணம் செய்து வீட்டை விட்டு வெளியில ஓடி போய் கல்யாணம் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. உங்க கையை பாருங்க, அந்த மாதிரி இருந்ததுன்னா ரெண்டு கையும் பார்க்கணும். நல்லா புரிஞ்சுக்கங்க, ரெண்டு கையும் பார்க்க வேண்டும். ஆனா பெண்ணா என்ன வயசுல வந்திருக்காங்க, இந்த வயசுல என்ன நடக்கும் அப்படிங்கிறத பார்க்கணும். இதுல இருந்து இது வரைக்கும் 70 வயசுன்னு கணக்கு பண்ணிக்கணும். அந்த 70 வயசுல எந்த வயசுல திருமணம் நடக்க போகுது? 18 to 21, 21 to 23, 23 to 25, அப்படியே படிப்படியா உயர்ந்துகிட்டே போகும். 50 60 வயசோட அந்த திருமண ரேகை நின்று போயிடும் சார். அதுக்கப்புறம் வர்றதெல்லாம் சம்திங், அதாவது உடல் உறவோட நின்று போயிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல உடல் உறவா, உடல் உறவு மட்டுமே நின்று போயிருமா, மனதும் மனதும் சேர்ந்து பாசமா இருந்து போயிருமா, காதலா இருந்து போயிருமா, திருமணத்துல முடியுமா, திருமணத்துல பிரிவை கொடுக்குமா, வாழ்க்கை துணை இறக்குமாங்கிறத டீட்டெயிலாக நம்ம பார்க்க போறோம். இப்ப இந்த திருமண ரேகை இருக்கு இல்லையா, திருமண ரேகை இப்படி வந்து இந்த இருதய ரேகை வந்து இப்படி டச் பண்ணிச்சுன்னா, இது எந்த இடத்துல போய் டச் பண்ணாலும் உங்களுடைய வாழ்க்கை துணை நோய்வாய்ப்பட்டு மரணம் அடைவதற்கு வாய்ப்புண்டு 30 வயதிற்கு மேல். இந்த ரேகை மன்மத ரேகை ஒன்று வருது இல்லையா, வந்து இப்படி சுண்டு விரல் பக்கம் மடங்கிருச்சுன்னா திருமணம் நடக்காது. நல்லா புரிஞ்சுங்க. கீழே வந்து இருதய ரேகை தொட்டுச்சுன்னா வாழ்க்கை துணை மரணம், மேலே திரும்பிச்சுன்னா திருமணம் நடக்காது. இது ரெண்டு பாயிண்ட் புடிச்சுங்க. மூணாவது பாயிண்ட், சின்னதாக இருக்குதுன்னா நிறைவேறாத திருமணம். ஒன்று காதல்னா இந்த சந்திரமேட்லேருந்து ஒரு ரேகை தொடாமல் இருக்கணும். அந்த மாதிரி இருந்ததுன்னா காதலித்து தோல்வி அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நல்லா இருந்தாவே காதல் அடிக்கடி அவங்களுக்கு வரும். காதலில் மிதக்கக்கூடிய நபர்கள் சுக்கிரன் மேடு நல்லா இருக்கிறவங்க. சின்னதாக இருந்தால் காதல் நிகழ்வு நிறைவேறாத திருமணம். நீளமாக இருந்ததுன்னா திருமணம். ரெண்டு கையிலையும் பார்க்கணும் நான் சொல்லியிருக்கேன். ரெண்டு கையும் ஒப்பிட்டு பார்த்து கண்டுபிடிக்கணும். ஒரு சில பேர் லெஃப்ட் ஹேண்டாலே எழுதுவாங்க, லெஃப்ட் ஹேண்டாலே எல்லா வேலையும் செய்வாங்க. அப்போ இடது கையில தான் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் குழந்தைகளை பார்க்கணும்னா பெண்கள் கையில பார்த்தோம்னா தான் பிரைட்டாக தெரியும். ஒரு சில பேருக்கு இந்த குழந்தைகளையும் இந்த திருமணத்தையும் வந்து கொலாபரேஷன் பண்ணிப்பாங்க. கரெக்டாக கண்டுபிடிக்க முடியாது. பாசமா அன்பா காதலா தொடர்பா அப்படிங்கிறதுக்கு அனுபவம் வேண்டும். ஒரு கையை பார்த்தோன்னே இது வந்து சின்னதாக இருக்கிறது நிறைவேறாத திருமணம், திருமணத்துக்கு முன்னாடி நின்று போயிடும்.
இல்லைன்னா ஒரு சில பேருக்கு சின்னதாக இருக்கும். திருமணம் செஞ்சு கொஞ்ச நாள் வாழ்ந்து ஒரு குழந்தை பெற்றோம்னா அவங்க ஓடிடுவாங்க, பிரிஞ்சிருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி வரும். இன்னும் சொல்லப்போனால் திருமண வாழ்க்கையில பிரிவு வருதுன்னா இப்படி வந்து பிரிவு இருக்கும், இப்படி பிரிவு இருக்கும். இந்த திருமண ரேகையில தீவு இருக்கும், தீவு இருக்கும், சின்னதாக தான் இருக்கும், அதுலேயும் தீவு இருக்கும். அப்புறம் இந்த தீவுல வந்து இது மாதிரி விடுபட்டு இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது வந்ததுன்னா திருமண வாழ்க்கையில் டைவர்ஸ் ஆகிறது, திருமண வாழ்க்கையில பிரிவுறது, முறிவு வர்றது, அதாவது திருமண வாழ்க்கையில் சிக்கல்னா அதில் கரெக்டாக கண்டுபிடிச்சிடலாம் சார். இந்த திருமண ரேகை இருக்கு இல்லையா, இந்த மன்மத வீட்டில் இருக்கக்கூடிய ரேகை திருமண ரேகை, இதில் கிளை வந்ததுன்னா பிரிவு, தீவு வந்ததுன்னா பிரிவு, விடுபட்டு இருந்தால் பிரிவு. ஒன்று டைவர்ஸ் பிரிஞ்சிருவாங்க, இல்லைன்னா விட்டுட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மரணம் அடைவதற்கும் வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி ஆக்சிடென்டில் மரணம்னா சனிமேட்டில் வந்து இன்ட்டு குறி இருக்கும். இப்படியே போயிட்டு இந்த இறுதி ரேகையை போய் எந்த வயசில் டச் பண்ணாலும் 30-40 வயசுக்குள்ளார அவங்க மரணம் அடைவதற்கு வாய்ப்பு உண்டு, வியாதி உண்டு. அது முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா எச்சரிக்கையாக இருந்துக்கலாம். நமக்கு வியாதி வந்ததுன்னா அதை கரெக்ட் பண்ணிட்டோம்னா கொஞ்ச நாள் வண்டி ஓடும். இப்படி தான் நம்ம கையை பார்க்குறோம். கையை பார்த்தோன்னே பாசத்தோட நின்று போயிடும் அப்படின்னா இந்த சந்திரமேட்லேருந்து ரேகை வந்து விதி ரேகை தொடாமல் இப்படி போகும். அது பாசத்தோடையே நின்று போயிடும். அது போய் தொட்டுருச்சுன்னா காதலா மாறி நட்புல நடக்கும். நட்புல ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பாங்க. அதில் அந்த விதி ரேகையை போய் தொட்டுச்சுன்னா காதல் திருமணம், ஜாதி விட்டு மதம் விட்டு அப்படி போய் திருமணம் வரைக்கும் போய், அதாவது நிறைய நிறைய அவங்களுடைய லைஃபையே ஒரு சினிமா படம் மாதிரி எடுக்கலாம். அதாவது ஓடி போய் ரொம்ப வீட்டை இழுத்துக்கிட்டு சண்டை போட்டு கல்யாணம் பண்ணுறவங்களுக்கு சந்திரமேட்டு வந்து விதி ரேகை போயிருக்கும். ரெண்டு கையும் பார்க்கணும்னு சொல்லியிருக்கேன். ரெண்டு கையும் பார்க்கணும், ஆனா பெண்ணா அப்படிங்கிறத அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார்த்து பண்ணணும். ஒரு சில பேர் வந்து கூச்சப்பட்டுட்டு போக மாட்டாங்க, மனசில் இருக்கிறத சொல்ல மாட்டாங்க. அப்படின்னா அந்த புதன் இந்த சந்திரமேட்லேருந்து விதி ரேகை பக்கத்தில் போய் நின்றுக்கும். அதே மாதிரி காதல் மூலமாக காதல் திருமணம் செஞ்சு திருமணத்துக்கு அப்புறம் வாழ்க்கையில் ஒரு நல்ல ஒரு லம்சமான அமௌண்ட் வாழ்க்கையில் பெரிய நிலைக்கு வரணும்னா இந்த சுக்கரமேட்லேருந்து ரேகை வந்து சூரிய மேட்டுக்கு போகும் சார். சூரிய மேட்டுக்கு போச்சுன்னா வரதட்சணை மூலமாக திருமணமாகி பெண் வீடு வசதியாக இருக்கும். அவங்க நிறைய சொத்து கொத்து பணம் வீடு வசதி இதெல்லாம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுலேருந்து ஒரு உச்சத்தை கொண்டு போயிடுவாங்க. அதே மாதிரி சந்திரமேட்லேருந்து விதி ரேகை போய் சனிமேட்டுக்கு விதி ரேகை போச்சுன்னா திருமணம் ஆன பிறகு, அதாவது வாழ்க்கை துணை வந்த பிறகு வாழ்க்கை துணை மூலமாக வருமானம் வந்து அவங்க சம்பாதிக்கிற வாழ்க்கை துணையாக இருக்கும். வாழ்க்கையில் டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த தார ரேகையில் ஒரு கிளையோ என்னமோ கிளையோ இல்லை தார ரேகையோ சூரிய மேட்டுக்கு போயிட்டு ஒரு ஸ்டார் குறியோட முடிஞ்சதுன்னா உயர்ந்த இடத்தில் ஒரு அரசு ஊழியருடைய ஒரு அரசாங்க அதிகாரியுடைய மகளாக இருக்கணும், மகனாக இருக்கணும். அந்த ஸ்டாரை, அதாவது தன்னை விட உயர்ந்த அந்தஸ்தில் உள்ளவர்களை திருமணம் செய்பவர்களுக்கு இந்த தார ரேகை வந்து ஸ்டார் குறியில சூரிய மேட்டில் போய் முடிஞ்சதுன்னா நல்ல ஒரு உயர்ந்த இடத்தில் திருமணம் செய்து கொண்டு செல்வ செழிப்போடு வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. அதுக்கு தான் பணம் படைத்தவராக்கும் மன்மத மேடும் மனதை தொட்டவர்களும் திருமணம். திருமணத்தை பொறுத்தவரையிலும் நம்ம கையில் மன்மத மேட்டை பார்த்துட்டு சுக்கரமேடு சந்திரமேடு அதே மாதிரி செவ்வாய் மேட்டை பார்க்கணும். சண்டை வந்து பிரியறதுன்னா இந்த விதி ரேகை இப்படியே இந்த செவ்வாய் மேடு செவ்வாய் இருக்கு இல்லையா, செவ்வாயிலிருந்து ஒரு ரேகை இப்படி விதி ரேகையில போய் டச் பண்ணுது, விதி ரேகையோட போய் ஜாயிண்ட் ஆகுதுன்னு வச்சுங்க. அப்போ அவங்களுக்கு திருமணமாகி கொஞ்ச நாள்லேயே சண்டை சச்சரவு வந்து பிரிவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த தாரரேகை பார்த்தோம்னா அந்த பிரிவு இருக்கும், தீவு இருக்கும், எல்லாம் வெட்டு துண்டு இருக்கும். இந்த மாதிரி தான் நம்ம கண்டுபிடிக்கணும். நம்ம செவ்வாய் மேட்டை பார்க்கணும். சண்டை சச்சரவு வருமானா செவ்வாய் மேட்லேருந்து ரேகை போவோம். சுக்கர மேட்டை பார்த்தோம்னா நல்ல செல்வாக்குள்ள ஆசை அதிகமாக இருக்குமா, காதல் அதிகமாக இருக்குமா அப்படிங்கிறத சுக்கரமேட்டை பார்க்கணும். காதல் திருமணம் நடக்குமானா சந்திரமேட்டை பார்க்கணும். இந்த கையில் எல்லாமே பார்த்து தான் இந்த தார ரேகை நம்ம கோட்டை வச்சு கோடு எத்தனை கோடு இருக்குது அப்படிங்கிறது, சின்ன கோடாக இருந்தால் நிறைவேறாத திருமணம், காதல் பண்ணி லவ் பண்ணி ஃபெயிலியர் ஆயிடுவாங்க அப்படிங்கிற டீட்டெயில் எல்லாம் நம்ம பார்க்க முடியும். ஒரு சில பேர் திருமணம் ஆனவங்கன்னா டாப் பொசிஷனுக்கு வர்றதுக்கு நிறைய பேருக்கு அந்த மாதிரி தான் வாழ்க்கை அமையும். அதே மாதிரி நம்ம சூரிய ரேகையும் பார்க்கணும், மித்த ரேகைகளையும் பார்த்து தான் முடிவு பண்ணணும். திருமணம் ஆன பிறகு ஒரு சில பேருக்கு ரெண்டு திருமணம் நடக்கும், ரெண்டு திருமணம் நடக்குமா இல்லை ஒரு சில பேருக்கு ரெண்டு கோடு இருக்கும், ஒரே மாதிரி ரெண்டு கோடு இருக்கும், ஒரே மாதிரி இப்படி ரெண்டு கோடு இருக்குது சார், ரெண்டு திருமணம்னு சொல்லிட முடியாது. மற்ற ரேகைகளையும் பார்க்கணும். ரேகைகள் சரியாக இல்லாத போது ரெண்டு திருமணம் நடக்காது, ஒரே நபர் இரண்டு முறை தாலி கட்டிருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி நம்ம கையை பார்க்கணும். அதுக்கு நிறைய அனுபவம் தேவைப்படுகிறது. நிறைய கையை நீங்கள் பார்த்து அந்த மாதிரி புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லா ஈஸியாக புரியும். அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், திரும்ப திரும்ப பார்த்து இது பண்ணீங்கன்னா கையை பார்க்க பார்க்க, அதாவது நம்ம குழந்தைங்க, மனைவி, மக்கள் இந்த மாதிரி வரவங்க கையெல்லாம் பார்த்தோம்னா நம்ம நிறைய விஷயம் கண்டுபிடிக்கலாம். அது கையை பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். உங்கள் கையை பார்த்தோன்னே திருமணம் எந்த வயசில் நடக்கும், திருமணத்தில் தோல்வி வருமா, மாரகம் வருமா, கண்டம் இருக்கா அப்படிங்கிறத ஈஸியாக கண்டுபிடிக்கலாம். திருமணத்துக்கு பிறகு வாழ்க்கையில் நல்லா டாப் பொசிஷனுக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சிக்கலாம் நம்ம தார ரேகையை வச்சு, நம்ம கையை வச்சு அப்படின்ட்டு கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.